நண்பர்களே, இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தென்குடித்திட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய புகழ்பெற்ற தேவார பாடல் பெற்ற காவிரி தென்தலங்கள்ல இருக்கிற பதினைந்தாவது தலம். அதை பற்றித்தான் இன்றைய வரலாறா நம்ம பார்க்க இருக்கிறோம். பிரளய காலத்துல இந்த உலகமானது நீரால சூழப்பட்டுச்சாம். ஓம் அப்படிங்கிற மந்திர ஓடத்துல இறைவனும் இறைவியும் இருவர் மட்டும் ஏறி வர அது ஒரு திட்டுல வந்து நின்னுச்சாம். அதுதான் சீர்காழி அப்படிங்கிற தோணிபுரம். ஆதி காலத்துல இறைவன் விரும்பி இருந்த இருபத்தெட்டு தலங்கள்ல இருபத்தாறு தலங்கள் ஊழி காலத்துல மூழ்கிடுச்சான். இரண்டு தலங்கள் மட்டும்தான் திட்டா நின்னுச்சான். அவற்றுள் ஒன்று சீர்காழி, மற்றொன்று தென்குடி திட்டை. சீர்காழியில ஊழி காலத்துல ஓம் என்ற மந்திர ஒலி எழுந்தது போலவே திட்டையில ஹம் அப்படிங்கிற மந்திர ஒலி வெளிப்பட்டதோட வேறு பல மந்திர ஒலிகளும் வெளிப்பட்டனமா. அதனால இந்த தலம் ஞானமேடு அப்படின்னும் தென்குடி திட்டைன்னும் சீர்காழி வடகுடி திட்டை அப்படின்னும் வழங்கலாயிற்று. இறைவனும் இறைவியுடன் விரும்பி குடியிருக்கும் திட்டுக்கள் குடித்திட்டை அப்படின்னு வழங்கப்படும். வசிஷ்ட முனிவர் ஆசிரமம் அமைச்சு இந்த தல ஈஸ்வரனை பூஜித்தமையால இந்த தல ஈஸ்வரன் வசிஷ்டேஸ்வரர் அப்படின்ற புகழ் பெறுறார். அம்பாள் உலக நாயகி அம்பாள். மனுஷ உடல்ல பாத்தீங்கன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கை அப்படிங்கிற ஆறு ஆதாரங்களை அடிப்படையா கொண்டுதான் மனுஷ உடம்பு இயங்குது. இந்த தல முருகன் தன்னை வழிபடுறவங்களுக்கு முதல்ல இந்த ஆறு ஆதார ஞானத்தையும் அருளி அதற்கு மேல ஞானமாகிய மெய்யுணர்வையும் தந்து பேரானந்த பெருவாழ்வுல நிலைபெற வைப்பார். எனவே இந்த தலத்துல முருகன் மூல மூர்த்தியா விளங்கி உடலால தென்குடியாகவும் உயிரால ஞானமேடுங்கிற திட்டையாகவும் இருந்து அருள் பாலிக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா சூரிய பூஜை, அதாவது சூரிய பகவான் ஆவணி மாதம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகள்ல கருவறையில லிங்க திருமேனியின் மீது தன் கிரணங்களை பரப்பி பூஜை செய்கிறார். அதே போல உத்தராயண புண்ணிய காலத்துல பங்குனி மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகள்ல சூரிய பகவான் உதய சூரியனா வசிஷ்டேஸ்வரர் திருமேனியில பட்டு சூரிய பூஜை செய்கிறார். இந்த காலங்கள்ல சுவாமிக்கு சூரிய பூஜை நடக்கிறது ரொம்ப சிறப்பு. மூலஸ்தான வசிஷ்டேஸ்வரர் திருமான திருமேனியில விமானத்துல இருந்து இருபது நிமிஷத்துக்கு ஒரு முறை நீர் சொட்டு சொட்டா இதுவரை விழுந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப அதிசயம். பிரகாரத்துல பஞ்ச பூதங்களை குறிக்கிற வகையில அஞ்சு லிங்கம் இருக்கு. குருஸ்தலங்கள்லயே முக்கியமான தலம் இது. பொதுவா அமர்ந்த நிலையில காட்சி தரும் குரு பகவான் இந்த தலத்துல நின்ற நிலையில தன்னி சன்னதியில ராஜகுருவா இருக்கிறார். இங்கே வந்து தன்னை வேண்டுவோருக்கு உடனடியாக சென்று உதவ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக குரு பகவான் நின்ற நிலையிலேயே அருள்பாலிக்கிறார்.
நின்ற நிலையிலுள்ள குருவை வழிபட்டா மேடை பேச்சில பயம் இருக்காது அப்படிங்கிறது நம்பிக்கை. குரு பெயர்ச்சியால ஜாதக ரீதியாக பாதிக்கப்படலாம் அப்படின்னு கருதுறவர் மட்டுமின்றி கல்வி அறிவுல சிறந்து விளங்க வேண்டும்னு விரும்பும் மாணவர்களும் இங்க குரு பகவானை வழிபடுறாங்க. அம்மன் சன்னதி மேல் விதானத்துல பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கு. அந்தந்த ராசியினர் தங்கள் ராசி கட்டத்தின கீழே நின்று பிரார்த்தனை செய்யறதுனால சகல தோஷங்களும் நீங்க பெறுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அழகிய சிற்ப வேலைப்பாடுகளோட கொடிமரம், விமானம் அப்படிங்கிற அனைத்து கருங்கற்களால உருவாக்கப்பட்ட இந்த கோயில் சோழர்களால கட்டப்பட்டது. கோயிலின் வெளியே அழகிய தீர்த்த குளம் இருக்கு. தேவ மங்கையர்களும் தேவர்களும் முல்லை மல்லிகை போன்ற கொடிகளாகவும் பில்வம், அரசு, பலாசம் முதலிய மரங்களாகவும் நின்று தல விருட்சங்களாக இறை தொண்டாற்றுகின்றனர். வரங்களை வாரி வழங்கும் வசிஷ்டேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. வசிஷ்டேஸ்வரர் மும்மூர்த்திக்கு சக்தியையும் ஞானத்தையும் அருளியவர். கால பைரவரோட பிரம்ம அத்தி தோஷம் நீக்கியவர். குரு பகவானுக்கு தேவகுரு அப்படிங்கிற பதவியை அருளியவர். நான்கு மூலையிலும் நான்கு லிங்கங்களின் நடுவில மூலவர் வசிஷ்டேஸ்வரர் அமர்ந்து பஞ்சலிங்கேஸ்வரரா அருள் பாலிக்கிறார். தவிர தனக்கு இணையா உயர்ந்த பீடத்துல அன்னை சுகந்த குந்தலாம்பிகையை இருத்தி இருக்கிறார். பெண்களுக்கு மங்கள வாழ்வளிக்கதால அம்பாள் மங்களாம்பிகை அப்படின்னு போற்றப்படுறாங்க. மேலும் விநாயகர், முருகர், ராஜகுரு, பைரவர் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகள்ல அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்கள்ல சுபகாரரான குரு பகவான் தான் இருக்கும் இடம் மட்டுமின்றி பார்க்கும் இடத்தில் உள்ள மற்ற கிரகங்களோட தோஷத்தையும் போக்கும் வல்லமை பெற்றவர். தஞ்சை பெருவுடையார் கோயிலை அடிப்படையாக கொண்ட சப்தஸ்தான தலங்கள்ல ஒன்று திருத்தென்குடி திட்டை அப்படின்னப்படும் திட்டை திருத்தலம். இங்கு வசிஷ்டேஸ்வரர், சுகந்த குந்தலாம்பிகை சன்னதிகளுக்கு இடையே குரு பகவான் ராஜகுருவா வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற காவிரி தென்தலங்கள்ல இது பை பதினைந்தாவது தென்தலம். இப்பேற்பட்ட கோவில்ல வரங்களை வாரி வழங்குற வசிஷ்டேஸ்வரர் கோவில் ராஜகுருவை வணங்கி குருவின் திருவருளையும் அம்மையப்பனின் பேரருளையும் பெற்று வாழ்வில உயர்நிலையை அடையலாம். நன்றி. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் அதில் பதிவு பண்ணுங்க. நன்றி.